Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஏழை தாய். காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட இந்த தம்பதி இப்போ இவன் பொறுப்பே இல்லாமல் மாறிட்டான். இதில் வரிசையாக குழந்தைங்க வேற. ஆனால் இவன் ஏன் பிரியாமல் இருக்கா? அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறா பாருங்க, வாங்க கேட்கலாம். ஏழை தாய். திலகம் 5 பிள்ளைகளையுடைய ஏழை தாய். இளம் வயதினள். அவள் பொண்ணு பெருசாய் வந்து பிள்ளை பெற்றுகிற போதும் அவள் ஒருவேளை பிள்ளை பெற்றுக்கலாம். 16 வயசுலேயே அவளுக்கு கல்யாணம் நடந்திருந்தது. இப்போ அவளுக்கு வயது 28. இது பொதுவான சேரி நிலைமை. மூத்த பையன் பிரதீப்புக்கு 8 வயசு, அடுத்து ராணிக்கு 6, ரூபினாவுக்கு 4 வயது, நோனாவுக்கு வயது 3, ராஜாவுக்கு 2, இப்ப வயிற்றிலே 1. ஆனா பெண்ணா என்பது அவள் கையிலும் இல்லை. மூத்த இரண்டும் பள்ளிக்கூடம் போய் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் படிக்கிறதா தான் தெரியவில்லை. அவள் அன்றாடம் தேயிலை ஸ்டோரில் பேக்கிங் வேலை பார்க்கும் தொழிலாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவள். அவள் அம்மா, சகோதரர்கள் அவளுமே அங்கேயே வேலை பார்க்கிறார்கள். தேயிலை ஸ்டோர்கள் கொழும்பில் எல்லா பகுதியிலுமே இருந்தன. அவள் புருஷன் கபாரிலே கூலியாளாக வேலை செய்பவன். அவனும் அப்படியான ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவன்தான். கொழும்பு சேரி பகுதியில் கசிப்புக்கும் கஞ்சாவுக்கும் ஆட்படாத இளைஞர்கள் இல்லை என்றே பொதுவாக சொல்லலாம். அவனும் அந்த பலவீனம் உள்ளவன். கொஞ்ச நாளாய் வேலைக்கு போகக்கூடாது, நீ வீட்டிலேயே இருந்து குழந்தைகளை பார் என்று அவள் கர்ப்பிணித்தனத்தை பார்த்து சொல்லியிருந்தான். அவன் பேச்சை கேட்டு அவளும் வேலைக்கு போகாது விட்டிருந்தாள். ஆனால் அவன் பேச்சில் உள்ள வீராப்பு செயலில் இல்லாத போது அவள் வெடித்து கொண்டிருந்தாள். ஏசினாள். அம்மனமாக ராஜாவும் நோனாவும் அழுது கொண்டிருந்தனர். பசியால் சிறுசுகர் அழுகிற போது கர்ப்பிணியான அவளுக்கு பொறுக்க முடியாது இருந்தது. படுக்கிறதுல மட்டும் சமத்து காட்டுற புருஷன் தன் புத்தியை செருப்பால் அடிக்க வேணும் என்று கூறி அழுதாள். கிறிஸ்மஸ் போனஸாக 400 ரூபாய் என்னவோ அவனுக்கு வேலைத்தளத்தில் கொடுத்திருந்தார்கள். மனுஷன் கடன் கிடன் என்று எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு கசிப்பையும் கஞ்சாவையும் வாங்கி வந்து எதுவுமே கவனிக்காமல் இருந்தது அவளுக்கென்னவோ நெருப்பிலே எண்ணெய் வார்த்தது போல் இருந்தது. கல்லூலி மங்கனாக எப்படி அவனால் இருக்க முடிகிறது? அழுதாள். அவளின் வற்றிப்போன மார்பு, காய்ந்த தேகம், இதன் மத்தியிலே வயிற்றில் பிள்ளை வேறு. அவள் அழகு இல்லை, ஏழை. தன்மேல் கவிந்த விதியை நினைத்து அழுதாள். அவன் வக்கிரம் பிடித்தவனா இல்லையா என்பதை அவளால் அறிய முடியவில்லை. மரியம் மர்மமானவனாகவே இருந்தான். இயேசுவே என்ற புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து பிள்ளைகளை நல்லபடி வாழ வைக்க மாட்டியா? அவள் இயேசுவை வேண்டுவாள். பசியிலே பிள்ளைகளை போட்டு அந்தரிக்க விடுகிறாயே, நீலாம் ஒரு மனுஷனா? திலகத்தின் சூடான பேச்சு அவள் வயிற்றெரிவிலிருந்து கிளம்பியது. மரியமை நோவதிலும் அர்த்தம் இல்லையா? அவன் சமயங்களில் சொல்வது அவளுக்கு தெரியும். இதோ பார், கஞ்சா புகைக்கு பலியாகிவிட்டேன். இப்ப இது இல்லாம என்னால இருக்க முடியாது. அவளுக்கு அப்பத்திய மரியம் ஞாபகத்துக்கு வந்தான்.
கட்டான கரிய மேனி, தினமும் வாசிக சாலை வளைவில் உடற்பயிற்சி செய்கிற ஒரு நாட்டுப்புற இளைஞன் இள வயசிலேயே மக்கோனா பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருந்தான். அது ஆசிரமம் போல் ஒரு அமைப்பு. கொழும்பில் மக்கோனா பெடியல் என்றால் சன்ம திருந்தியவனாக இருந்தாலும் சந்தேகமாக தான் பார்க்கும். ஏதோ களவு விஷயமாக பெத்தவங்களே அங்கே அனுப்பியது அவனை வெகுவாக பாதித்தது. அங்கே அவன் அம்மா சகோதர உறவுகளின் அன்பை விரும்பி ஏங்குகிற ஒரு பிறவியாக மாற்றப்பட்டிருந்தான். ஆனால் திரும்பி வந்த பிறகும் ஒரு அந்நியப்பட்டவனாக அனாதையாக வாழ்ந்தான். சீரழிந்தான். பெத்தவர்கள் அவனை கவனிக்கவே இல்லை. திலகம் மரியத்தின் பக்கத்து வீட்டுக்காரி. அவன் திரும்பி வந்தபோது அழகியாக பருத்திருந்தாள். சாது தேயிலை ஸ்டோருக்கு சகோதரர்களுடன் வேலைக்கு போகும் வழியில் மரியம் வந்து நிற்பான். அவளை பார்த்து சிரிப்பான். அவன் வேலையில்லாமல் ரோட்டு வழியே சீரழிந்த காலத்தில் அவளை காதலிக்கிற முயற்சிகளில் இறங்கியிருந்தான். அவன் அனாதையாக நின்றது திலகம் வீட்டுக்காரருக்கு பரிதாபமாக இருந்தது. எங்கேயும் இப்படி இருப்பார்களா? பெத்ததை எப்படி உதறி எறிய முடிகிறது? ரோட்டு வழியே அங்கேயும் இங்கேயுமாய் படுத்து சீரழிந்த போது அவனை கஞ்சா பழக்கமும் கசிப்பு பழக்கமும் தொத்தி கொண்டது. அதை சொல்லி மரியம் இப்பவும் கவலைப்படுவான். அந்த வாழ்வில் அவனுக்கு நண்பர்களும் எதிரிகளும் கூட இருந்தன. அரசியல் போஸ்டர் ஒட்டுற வேலையை அடிதடிகளை செய்கிற கூட்டத்தில் அவனும் ஒருத்தன். அந்த மாதிரியான நீச்சலடிப்பின் மூலமே இப்ப அவன் காபரில் கூலி ஆளாய் இருக்கிறான். அவனை பார்த்து பரிதாபப்பட்ட திலகத்தின் அம்மா அவனுக்கு தங்கள் மாட்டை மேய்த்து கற்ற வேலையை கொடுத்தாள். வீட்டிற்கு முன்னால் கட்டிய சிறிய விருந்தினர் கொட்டிலில் படுக்கிறதுக்கும் இடம் விட்டாள். காலையில் கேம்பிலிருந்து மாட்டை விரட்டி கொண்டு போய் குளத்தங்கரை பக்கத்தில் கட்டிவிட்டு வருவான். மத்தியானம் தண்ணி எடுத்து வைக்கணும், இடம் மாற்றி கட்டணும், பிறகு மாலையில் அவிட்டு கொண்டு வரணும். இதுதான் அவன் வேலைகள். கேம்பிலிருந்து விரட்டி கொண்டு போகையில் சந்தோஷமாய் அவன் போவதை பார்த்திருக்கிறாள். கேம்ப் சதுப்பு பாதையில் அவன் அப்படி போறதை பார்க்க திலகத்துக்கு வேடிக்கையாக இருக்கும். அது ஒரு காலத்தில் ஆமி கேம்பாக இருந்த ஒதுக்குப்புற பள்ளப்பகுதி. அப்ப எத்தனையோ கொலைகள் சித்திரவதைகள் நடந்ததாக சொல்வார்கள். ரயில்வே பகுதியில் மரக்குடில்களில் இருந்தவர்கள் ஆமி கேம்பை எடுத்தவுடன் அங்கே வந்து குடியேற தொடங்கினார்கள். அரசாங்கமே பிறகு அவர்களுக்கு அந்த பகுதியை கொடுத்து விட்டது. இப்ப திலகத்தின் பேரில் தனி வீடே இருக்கிறது. அவளின் அம்மா கொஞ்சம் கெட்டிக்காரி. தான் குடியேறிய சமயம் மகளுக்கும் என குடிசை ஒன்று போட்டிருந்தாள். தொடக்கத்தில் எல்லாருக்கும் பயம். வெட்டிய பகுதியெல்லாம் மண்டை ஓடு எலும்புகள் வந்து கொண்டிருந்தன. இப்ப அந்த பகுதியில் காணிக்கு விலை அதிகம். இப்ப பாம்புகள் மட்டுமே தொல்லை கொடுத்தன. அடைமழை பெய்ததால் அந்த பகுதியே வெள்ளக்காடாக போய்விடுவதும் அந்த நேரங்களில் நகர பள்ளிக்கூடங்களில் அகதிகளாக இருந்துவிட்டு மீள வருவதும் அவர்களுக்கு பழகி போய்விட்டது. திலகம் அவன் மேலே இரக்கப்பட்டாள். கஞ்சி வந்து கொடுக்கும்போது அவளையே முழித்து பார்த்து கதைக்கும்போது அவன் மேலே ஏற்பட்ட பரிவு காதலாக மாறியது. அவனை திருத்தணும் என்று முடிவு செய்தபோது அவளுடைய அப்பா சந்நியாசம் பெறுகிறேன் என்று எங்கேயோ ஓடி போய்விட்டார்.
எங்கே என்று தேடிய போது அவர் இன்னொரு பெம்பளையை சேர்த்து கொண்ட செய்தி தெரிந்தது. பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் மத்தியிலும் அம்மா வேற அவளுக்கு மாப்பிள்ளை ஒருத்தனை தேடிக்கொண்டிருந்தாள். அப்பா அவள் மரியத்தின் அம்மாவிடம் நேர்ல போய் என்னை உங்கள் மருமகளா ஏத்துப்பீங்களா என்று கேட்டாள். அவருக்கு அவள் மேல் நல்ல அபிமானம் இருந்தது. என் மூத்தவன்தான் உதமாவால் போய்விட்டான், நீ என்ற இரண்டாவது மகனை கட்டேன் என்று பரிவுடன் கேட்டார். இல்லை மாமி, எனக்கு மரியத்தை திருத்த முடியும் என்ற நம்பிக்கை இருக்கு, அவரோட சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுகிறேன் என்று சம்மதம் பெற்றாள். மரியத்துக்கு அவள் மதிப்பானவளாக தெரிந்தான். தன்னை கட்டுகிறேன் என்று கட்டியது அவன் நெஞ்சில் வசந்தங்களை தூவியது. அவனுக்கு அவள் மேல் ஆழமான அன்பை ஏற்படுத்தியது. அவளது வாழ்க்கை சந்தோஷமாக ஓடியது. அவள் ஒவ்வொரு பிள்ளையை பெத்துகிற போதும் அவன் எவ்வளவு ஆதரவாக பொறுப்புடன் இருந்தான். ராஜா பிறந்த பிறகு அந்த விபத்து நடந்தது. கபாரில் வேலை செய்கிற போது திடீரென பாரம் இறங்கியதில் அவன் வலது கை மோசமாக பாதிக்கப்பட்டது. விரல் நுனி ஒன்று நசிந்து சிதைந்தது. வலியால் துடித்த அவனை அவள் கண்ணை இமை காப்பது போல் பார்க்க வேண்டியிருந்தது. கவனித்தாள். அவன் அழுதான், அரற்றினான். அதன் பிறகே கஞ்சா புகைக்கும் பழக்கம் சற்று கூடுதலானது. விபத்து நடக்க முதல் இருந்த மரியம் திரும்ப வரமாட்டானா என்று அவள் ஏங்குவாள். அவன் அவள் நெஞ்சை கவர்ந்தவன். இரவுகளில் அவன் பக்கத்தில் தூங்கும்போது இதை சொல்லியே கவலைப்படுவாள். விபத்து நடக்க முதல் நெஞ்சை நிமிர்த்திய அவனை அவளால் மறக்க முடியவில்லை. இப்ப இருக்கிற மரியம் குடும்பத்துக்கு ஒத்து வராத சந்நியாசம் அரைகுறையாக பெற்றவன். கேம்ப் பகுதியில் மரியம் நெஞ்சை நிமிர்த்தி நின்ற கோலத்தை அவளால் வாழ்நாளில் மறக்க முடியாது. எத்தனை உயர்வாக என்ற மரியம் நின்றார். இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலும் அவள் அவனை விட்டு போகாததற்கு அந்த சம்பவமே பெரிய காரணம். இப்ப வயிற்றில் ஒன்றை தாங்குவதற்கும் அவளால் அவனை என்றுமே அவமானப்படுத்தி ஒதுக்க முடியாது. அவள் தங்கச்சி விமலா ஒரு முஸ்லிம் பொடியனுடன் ஓடிவிட்டிருந்தாள். அவனது பகுதி ஆட்கள் அவனை ஒதுக்க வேறு வழியில்லாமல் அவர்கள் அங்கேயே திரும்பி வர வேண்டியிருந்தது. சம்சுதீனும் தேயிலை ஸ்டோரில் வேலை செய்கிற சாதாரண தொழிலாளிதான். முஸ்லிம் என்பது பேரில் மட்டுமே இருந்தது. இவன் கடின உழைப்பாளி. அவர்கள் வீடு இல்லாதது தவித்த போது அவள் தன் வீட்டிலேயே ஆதரித்தாள். சம்சுதீன் தம்பி போல பழகினான். அவள் அன்புள்ளம் கொண்டவள். கள்ளம் கபடமற்று பழகுகிற ஆட்களை கண்டால் யார் பேச்சையும் கேளாமல் பழகுவாள், உதவுவாள், உரிமை கொண்டாடுவாள். அதே சமயம் நெருப்பு மனம் கொண்டவள். அவளின் நேரடி பேச்சுகளால் கசப்புற்ற அயலவர்கள் மெல்ல மெல்ல கதை கட்டிவிட தொடங்கினார்கள். அது அவள் காதுக்கு எட்டுவதற்கு நாள் எடுத்தது. எட்டியதும் அவள் துடித்து போனாள். சம்சுதீனையும் அவளையும் சேர்த்து. ஊருக்கு விவஸ்தையே இல்லை. அவள் அழுதாள். ஒரு நாள் பெரிய சண்டையாகி அவள் அம்மா உட்பட உறவுகள் மத்தியில் அவள் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருந்தாள்.
அவனை தொட்டு கதைக்கிறதுக்கு என்னடி அர்த்தம்? அவள் என்ன செய்வாள்? விமலா வீட்டை எதிர்த்து ஓடியவள். தங்கச்சியின் புருஷன் என்பதால் அன்பாக பழகியதை, தம்பி போல நினைத்து பழகியதை எப்படி விளங்க வைப்பாள்? சாதாரணமாக பெண்ணின் குரலுக்கு வீட்டில் மதிப்பில்லை. வெளியில் சம்சுதீனும் எப்படியானவனோ? ஒருவேளை பிளேட்டை மாத்தி அவனே கதைத்து விட்டால் ஐயோ என்ற புருஷன் சந்தேகப்பட்டால் அவளுக்கு மனசு வெறுத்து விட்டது. அம்மா 6 பெண் பிள்ளைகளோடு தனித்து நின்று போராடியவள். அவள் புருஷன் இன்னொருத்தியிடம் போன போதும் அவளுக்கு அந்த மன உறுதி இருக்கிறதே. உறவுகள் திட்டும்போது அவர்களிடம் கணிசமாக தங்கியிருந்ததால் அவர் மகளுக்காகவே பேச முன்வரவில்லை. திலகத்துக்கு அது தெரியும். கடைசியில் விரக்தியில் வீழ்ந்திருந்தாள். இனி புருஷன் என்பவன் வந்து திட்டுறதோ அல்லது அப்பனை போல ஓடி போறதோ நடக்கலாம். இருக்கிற 3 பிள்ளைகளுடன் அவள் தனியே வாழ்வாள். வேலையால் வந்த மரியம் என்ன கூட்டம் என்று அயலில் விசாரித்த போது சம்சுதீன் அந்த இடத்தை விட்டு அகன்றிருந்தான். பொண்ணு கிழவர், தம்பி உன்ற மனுஷி இந்த பேச்சுக்களால் பிரச்சனைப்பட்டவள் என்று அவனை கூட்டிக் கொண்டு போய் விளங்கப்படுத்தினார். விமலா வெளிரிப்போன முகத்துடன் நின்றிருந்தாள். மரியம் ஒன்றும் பேசாமல் வெளியே போனான். சம்சுதீனை கூட்டிக் கொண்டு வந்தான். திலகத்தின் சின்னம்மா, தம்பி உனக்கென்ன தோணுது என்று கேட்டாள். அப்ப மரியம் சொன்ன வார்த்தை அவள் இப்போதும் மெய்சிலிர்ப்பாள். என்ற மனுஷிய எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். அதே போல சம்சுதீனையும் எனக்கு தெரியும். அப்ப நீங்க போறீங்களா? அந்த பேச்சின் காரணமாகவே அவளும் எந்த பிரச்சனையிலும் புருஷன் சந்நியாச கோலத்தில் பொறுப்பேற்று நடந்த போதும் ஏழ்மையில் வாடி வதங்கிய போதும் பிரியாமல் இருக்கிறாள். மரியத்துக்கு அது தெரியும். ஆனால் நெடுக இப்படி ஏச்சு வாங்க என்னவோ மர்மமாக நடந்து கொள்கிறான். அதுக்கு பிறகு அவன் அவளோடு கதைத்தது ஒரு தோழி ஆதரவாக கதைத்தது போல் மெத்தென்றிருந்தது. திலகம், உனக்கு இங்கே இருக்கிறது அந்தரங்கமாக இருக்கும். இந்த வீட்டில் சம்சுதீனையும் விமலாவையும் விட்டுட்டு நாம வெளியில் ஒரு வீடு பார்த்துட்டு போகலாம். அரசாங்கத்தால ஒரு குவாட்ஸ் வீடு கிடைக்கும் போலிருக்கு. பிறகு கேம்பை விட்டு விலகி வந்தது. மகிழ்ச்சியாக காலம் ஓடியது. விபத்து நிகழ்ந்தது. மரியத்தின் திடீர் பற்றற்ற போக்கு நீள்வது அவள் நினைத்து நினைத்து அழுதாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை ஸ்டார்டிங்கில் என்னடா இந்த மரியம் இப்படி இருக்கானே, ஏன் இவன் கூட இவ்வளோ இதுவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தானே தோணுச்சு. ஆனால் என்னதான் அவன் மனைவியை ஒழுங்காக கவனிச்சுக்கலனாலும் இந்த மாதிரி நிறைய பேர் மனைவியை சந்தேகப்படும் போது அந்த இடத்துல அவன் வந்து ஸ்ட்ராங்காக நின்னான். என்ற மனுஷியை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் போங்க உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டேன்னு சொன்னான் பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் அவன் இன்னுமே அவனை விட்டு பிரியாமல் இருக்கா. ஒரு உறவுக்குள்ள நம்பிக்கைங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த விஷயத்தை பார்க்கும்போது மரியம் வந்து ஜெயிச்சிட்டான். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.